அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும், ஒரு 8 மினிட்ஸ் வரைக்கும் போகிற மாதிரி இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும், பாருங்கள் முழுசாகவே. இது வியாழக்கிழமை நைட்டு தாங்க. கேஸ் ஸ்டவ்லாம் க்ளீனாக கழுவி தொடச்சி வச்சிட்ருக்கேன். பாத்திரத்தெல்லாம் கழுவி கவுத்தி வச்சாச்சு. சில வேலையெல்லாம் நைட்டே முடிச்சு வச்சிட்டோம்னா அடுத்த நாள் காலையில் பிரம்ம முகூர்த்த தீபம் போடுறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலையை. அதனால தான் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஸ்டால் போடு 2 நாள் ஸ்டால்னு சொல்லியிருந்தேன், ஒரு நாள் முடிஞ்சிருச்சு. நீ அடுத்த நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு நாள் இருக்குது. அதுக்குண்டான ரோஸ் மில்க்கு, ப்ரௌனி எல்லாமே ரெடி பண்ணணும். அதுக்குண்டான திங்ஸுமே இல்லாமல் இருக்குது. அவங்க அப்பா வர்றப்ப வாங்கிட்டு வரேன்னாங்க. அவங்க எப்போ நீ வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நான் ரெடி பண்ணி ரோஸ் மில்க்குக்கும் ப்ரௌனிக்குமே ரெடி பண்ணணும். எல்லாம் ரெடி பண்ணி முடிக்கிறதுக்கு எப்படியும் 12 மணி ஆயிரும்னு நினைக்கிறேன் டைம். அதுக்கப்புறம் தான் நான் தூங்கவே முடியும். அதான் அதுக்குள்ளே இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் முடித்து வச்சிட்டோம்னா அந்த வேலையை அப்புறம் கொஞ்சம் ஈஸியாக செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நேற்று ப்ரௌனியும் ரோஸ் மில்க்கும் பண்ணி கொடுத்துருந்தேன். ரொம்ப சூப்பராக ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக வந்துருந்துச்சி. போட்டு மதியத்தில் 1 மணிக்கெலாம் ஸ்டாலில் எல்லாமே காலி ஆயிடுச்சுமான்னு சொல்லிச்சு. அப்புறம் அதே மாதிரி இன்றைக்கி வந்து ரோஸ் மில்க் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு லிட்ரு போடுற மாதிரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிச்சு. அதனால் இதில் அந்த வழக்கமாக பால் காய்ச்சின பாத்திரம் பத்தாது அப்படின்றக்காக அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் அப்பப்போ ஏதாவது ஒரு பிரியாணி ஏதாவது ரெடி பண்ணுவேன். அதுக்காக அதை அப்படியே பாலை ஊற்றினோம்னா திரிஞ்சிடும். அதுக்காண்டி ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க காய வச்சு கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம பால் ஊற்றி காய்ச்சினோம்னா பிரச்சனை இல்லை, பால் திரியாது. அதான் இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். பால் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு 2 லிட்ரு பால் தான் கலந்துருக்கேன். 2.5 லிட்ரு கலந்துருக்கேன். 2 லிட்ரு காய்ச்சி நல்லா ஆற வச்சிட்டோம்னா அப்படியே எடுத்து ஆறினதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா காலையில் ஜீனி கலந்துக்கலாம். அதுதான் இப்போ நான் செஞ்சிகிட்ருக்கேன். ரோஸ் மில்கில் கடல் பாசியெல்லாம் சேர்த்து நல்லா பண்ணி கொடுத்துருந்தப்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குமா நேற்றே சொன்னாங்கன்னு சொல்லுச்சு என் பொண்ணு. அதே மாதிரி இன்றைக்கும் அதே டேஸ்ட்டு எல்லாம் அதுவுமே மாறாமல் டேஸ்ட்டு மாறாமல் வரணும் அப்படின்னு நினச்சிக்கிறேன். அதான் இப்போ ரோஸ் மில்க்கு கலந்து எடுத்து வச்சிட்டோம்னா காலையில் ஜீனி கலந்துக்கலாம். ஸ்டால் போட்டதுலேயே எங்களுக்கு தான் ரொம்ப சீக்கிரமே எல்லாமே சேல் ஆயிடுச்சின்னு சொல்லிச்சு. சொல்கிறத கேட்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, எதுவுமே மிச்சம் இல்லாமல் எல்லாமே கரெக்டாக ஆச்சு. திருப்பியும் கூட ஆள் கேட்டு வந்தாங்க, எங்களால் கொடுக்குறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிச்சு. அந்தளவுக்கு நான் செஞ்சு கொடுத்தது மூவ் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறப்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ப்ரௌனி வந்து ரொம்ப எல்லாம் பண்ணி கொடுக்கல, ஒரு 22 பாக்ஸ் வரைக்கும் தான் போட்டு கொடுத்துருந்தேன். அதே மாதிரியே அளவுக்கு பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. அடுத்த நாளும் சரி அதே மாதிரி பண்ணிடலாம் தான் இப்போ ரோஸ் மில்க் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்து ப்ரௌனி தான் ரெடி பண்ணுறேன். ப்ரௌனி டேஸ்ட்டு எல்லாம் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்கம்மா, வாங்கி சாப்பிட்டவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிச்சு. அதை கேட்குறப்பவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம பக்கத்தில் இருக்கவங்களும் கேட்டிருந்தாங்க 1/4 கேஜி. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுமே ஒரு பிள்ளை மட்டும் 1/4 கேஜி கேட்டிருக்குன்னு சொல்லிச்சு. சரி அதுக்கும் 2 பேர்த்துக்குமே சேர்த்து 1/2 கேஜி போட்டு 2 பேர்த்துக்கு பிரித்து 1/4 கேஜியாக போட்டுடலான்ட்டு இப்போ அவங்களுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கும்போது டைம் எப்படியும் ஒரு 10 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே பால் எல்லாமே அதுக்கப்புறம் தான் காய்ச்சி எடுத்து வச்சு அதுக்கப்புறம் ப்ரௌனிக்கும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
இந்த வேலையை முடிக்கிறதுக்கு கரெக்டாக 12:30 ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, நேற்றும் அதே டைம் தான் ஆயிடுச்சு, அதே மாதிரியே இன்றைக்கும் அதே டைம் தான் ஆயிடுச்சு. சரி ஓகே பரவாயில்ல, நமக்காக ஒரு வேலை பார்க்குறோம்னா அதை முழிச்சிருந்து பார்க்குறதுனால தப்பு இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் தூக்கத்தெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. என்றைக்காவது ஒரு நாள் வேலை போகுதா அந்த நேரத்தில் நம்ம வேலையை செஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் அதெல்லாம் பெருசாக நினைக்கல. மில்க் அமௌண்ட்டு தான் போட்டிருந்தேன் அந்த ப்ரௌனியில், அதனால் அந்த அளவு ரெடியாகி வந்துருச்சு. க்ரிங்கிள் டாப்லாம் நல்லா சூப்பராக வந்திருக்கு. White chocolate, milk almond, choco chips எல்லாமே நல்லா ஃபில் பண்ணியாச்சு. அது ரெடியாகி வர்றப்ப இந்த மாதிரி சாப்பிட்றப்ப நல்லா ப்ரௌனி சாப்பிட்றப்ப சாக்லேட்டு சாக்கோ சிப்ஸ் எல்லாம் தென்படுறப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ப்ரௌனி. அடுத்த நாள் காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் இன்றைக்கி என்ன செஞ்சேன், பிரம்ம முகூர்த்தத்தில் லக்ஷ்மிக்கு கோமாதாக்கு லக்ஷ்மி குபேரருக்கெலாம் அபிஷேகம் பண்ணிடலாம் அப்படின்றக்காக தான் அவங்களுக்காக எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். வெள்ளிக்கிழமைனாலே லக்ஷ்மி அம்மாவுக்கும் அபிஷேகம் தான் நம்ம வீட்டில் நடந்துடும் பொதுவாகவே. செவ்வாய்க்கிழமைனா முருகருக்கு பண்ணுவேன், வெள்ளிக்கிழமைனா லக்ஷ்மி கோமாதா லக்ஷ்மி குபேரர் இந்த மாதிரிலாம் இவங்களுக்கெல்லாம் அபிஷேகம். அதான் இப்போ இன்றைக்கி அபிஷேகம் பண்ண போகிறேன். கரெக்டாக 12 மணிக்கு தூங்க ஆரம்பிச்சிட்டு 12:30க்கு தூங்க ஆரம்பிச்சிட்டு 4 மணிக்கு ஷார்ப்பாக எழுந்திரிச்சிட்டேன். தூக்கமே இல்லை தான். அடுத்து பகலில் வேலை முடிச்சுட்டு வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு டயத்தில் தூக்கம் உட்காந்து இப்படி கொஞ்சம் நேரம் ஒரு சீரியல் கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு தூக்கம் வரும். தூங்கி தூங்கி விழுகிற மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்கு எந்த வேலை இருந்தாலும் நிப்பாட்டி வச்சுட்டு போய் தூங்கிடுவேன். இப்படி தான் டெய்லி நான் பண்ணுவேன். எனக்கு என்னமோ அந்த மதிய தூக்கம் தூங்கி பழகி போச்சு. நானும் தூங்கக்கூடாது அப்படின்னு நினச்சி கட்டுப்படுத்தினாலும் அது என்னால் இருக்க முடியல. காலையில் டயத்தில் அவ்வளோ சீக்கிரத்தில் எழுந்திரிக்கிறதுனால அந்த டைம் தூக்கம் வந்து தான் ஆகுது. வேறு வழி இல்லாமல் என்ன வேலை இருந்தாலும் நிப்பாட்டி வச்சுட்டு தூங்கிடுவேன். அபிஷேகமெல்லாம் பண்ணிவிட்டு தீபம் போட்டு சாமி கும்பிடணும்னா ரொம்ப டைம் ஆயிரும்ன்ட்டு என்ன பண்ணேன், 4:40க்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த தீபம் போடணும் அப்படின்ட்டு அப்போல்லாம் 5 விளக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சு நிலவாசலில் தீபம் போட்டு வாசல்லாம் கழுவி கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் அப்புறம் அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம பூஜை அறையில் தீபம் ஏற்றிக்கலாம் அப்படின்ட்டு இந்த வேலை நடந்துச்சு. இந்த அபிஷேகம் பண்ணி இங்கேயும் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் நான் பிரம்ம முகூர்த்த தீபம் போடணும்னா ரொம்ப டைம் ஆயிரும், அந்த டைம் முடிஞ்சிடும். அப்புறம் நான் இவ்வளோ வேலை பார்த்து இவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சு செஞ்சதெல்லாம் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்ட்டு நமக்கு வந்து 5 தீபம் மட்டும் டெய்லி காலையில் போட்டிருந்தேன் பிரம்ம முகூர்த்த டயத்தில் அப்படின்றது தான் என் கான்செப்ட்டு. அதனால் அதை கரெக்டாக செஞ்சுருவேன். அதுக்கப்புறம் தான் பூஜை அறையில் செய்ய வேண்டியதை அதுக்கப்புறம் செஞ்சு அதை அப்புறம் தீபம் போட்டு சாமி கும்பிடுவேன். அதனால் இப்போ நிலவாசல் பூஜையெல்லாம் முடித்து கிச்சன்லேயே அன்னபூரணி தாயார் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அபிஷேகமெல்லாம் பண்ணி அப்புறம் தீபம் போட்டு பூஜை அறையிலையும் சாமி கும்பிட்டேன். எனக்கு இந்த டயத்தில் எழுந்திரிச்சு சாமி கும்பிட்டு பழகுனதுனால நான் விடணும்னு நினச்சாலும் என்னை பிரபஞ்சம் விடாதுன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. கரெக்டாக ஷார்ப்பாக அந்த டயத்துக்கு முழிப்பு வந்துடுது. சரி வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு தூங்க நினச்சா கூட எனக்கு தூக்கம் முடியலை, தூங்கவே முடியலை. அப்படியே எழுந்திரிச்சிருவேன். டக்குன்னு எழுந்திரிச்சு டக்குன்னு ஃப்ரெஷ் பண்ணால் சுடு தண்ணி ரெடி பண்ணிவிட்டு அப்படியே வீடு பெருக்கி மாப் போட்டு அப்படியே தான் அப்படியே சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவேன் தீபம் போட்டு. இப்படியே தான் போயிட்டுருக்கு. நம்மளே வேண்டான்னு நிறுத்தவே கூடாது, முடிஞ்ச வரைக்கும் நம்ம அதை செஞ்சுக்குவோம் அப்படின்னு நினச்சிட்டு என் மனசில் பட்டுருச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு ப்ரௌனியை ரெடி பண்ணி வச்சுட்டு பீஸ் போடலை, அப்படியே ஆறட்டும் ப்ரௌனியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மூடி வச்சுட்டு பேசாமல் போய் தூங்கிட்டேன். அடுத்த நாள் காலையில் தீபம் போட்டு இந்த வேலையெல்லாம் சாமி கும்பிட்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் இப்போ பீஸ் போட்டு ரோஸ் மில்க்கு கலக்கி வைக்கணும். பால் மட்டும் கலக்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் காய்ச்சி எடுத்துகிட்டு. அதனால் இப்போ அந்த வேலையெல்லாம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஓடும். அதை முடித்தோடனே அடுத்து சமைக்கிற வேலை ஆரம்பிக்கும். அடுத்தடுத்து எனக்கு வேலை இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். எத்தனை வேலை ஓடி ஓடி பார்த்தாலும் சரி, எங்கள் வீட்டுக்காரர் ஒரே வார்த்தையில் நீ என்ன வேலை செஞ்சுட்ட அப்படின்னு ஒரே வார்த்தையில் கேட்டுருவாங்க. அந்த இதெல்லாம் எனக்கு அந்த வார்த்தையை கேட்குறப்ப ரொம்ப டவுன் ஆன மாதிரி இருக்கும் நமக்கு. அவங்க பேசுகிறதெல்லாம் நம்ம மனசில் ஏற்றிக்கிட்டு நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது. அதே சிந்தனையில் தான் உட்காந்துட்ருக்கணும். என்ன வேணாலும் பேசுங்க, செய்கிற எனக்கு தெரிஞ்சால் போதும் அப்படின்ட்டு நான் எதையும் கண்டுக்கிறதில்ல. அப்படி நினச்சி போனால் தான் குடும்பத்தில் பிரச்சனை இல்லை. எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அவங்க அப்பா போகிறப்ப அங்கே காலேஜில் கொடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. அதனால தான் எல்லாமே அவங்க கிளம்புற 8:30க்குள்ளே இதெல்லாம் ரெடி பண்ணணும்னு அவசர அவசரமாக இந்த வேலையும் முடித்து சமையல் வேலையும் முடித்து வச்சுட்டு எல்லா வேலையும் முடித்து அவங்களெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டு அப்போ ஒரு காஃபியை போட்டு குடிக்கலான்னு அப்போ தான் ஒரு காஃபியை போட்டு உட்காந்தேன் குடிச்சலான்ட்டு. ரொம்ப காலையில் எழுந்திரிச்சேருந்து 4 மணிக்கு எழுந்திரிச்சேருந்து ஒரு 9 மணி வரைய விடாமல் வேலை தான். இப்போ தான் ஒரு காஃபியை போட்டு குடிச்சிட்டு சாப்பிட்ற டைம் வந்துருச்சு. இருந்தாலும் எனக்கு காஃபி குடிக்கணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால் காஃபியை போட்டேன். வீடியோ இதோட முடிவடைகிறது. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கை போடுங்க.